Welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டு சிறப்பு தமிழில் மூணாவது இயலில் இருக்க லைன் பை லைன் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்குறோம். ஆல்ரெடி லெவன்த்து சிறப்பு தமிழில் ரெண்டு இயல்கள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? இன்றைக்கி வந்து மூணாவது இயலில் இருக்க கொஷின்ஸ் பார்க்கலாம். நொண்டி நாடகங்கள் எந்த நூற்றாண்டில் தோன்றின? ஆன்சர் பதினேழாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியில் தோன்றியது நொண்டி நாடகங்கள். பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் உருவான சில நொண்டி நாடகங்களினுடைய பெயர்கள் என்ன? ஆன்சர் திருக்கச்சூர் நொண்டி நாடகம், பழனி நொண்டி நாடகம், சீதகாதி நொண்டி நாடகம். பொதுவாக நாடகத்தை எத்தனை அங்கமாக பிரிப்பர்? ஆன்சர் ஐந்து அங்கங்களாக வந்து பிரிப்பாங்க. பொதுவாக நாடகம் வந்து ஐந்து அங்கங்களாக பிரிக்கப்படுது. ஓர் அங்கம் மட்டுமே உள்ள நாடகத்தை வந்து ஓரங்க நாடகம் என அழைக்கப்படுது. ஓர் அரங்கம் மட்டுமே உள்ள நாடகம் வந்து ஓரங்க நாடகம் என அழைக்கப்படுது. ஆர்வத்தொக்கல் என்பதை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைக்கின்றோம்? Answer suspense. Suspense அப்படின்னா அதனுடைய தமிழாக்கம் வந்து ஆர்வத்தொக்கல். ஒரு நாடகத்தின் முடிவில் பார்வையாளன் பெறுகின்ற உணர்வின் அடிப்படையில் அந்நாடகத்தினை எத்தனை வகைப்படுத்தலாம்? ஆன்சர் இரு வகைப்படுத்தலாம். இன்பியல் நாடகம், துன்பியல் நாடகம் என. தமிழின் முதல் காப்பியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பிய நூல் சிலப்பதிகாரம். நாடக அரங்கத்தின் முன்பகுதியில் தொங்கவிடப்படும் மறைப்பு திரையை எவ்வாறு அழைக்கின்றோம்? ஆன்சர் திரைச்சீலை. சிலப்பதிகாரத்தில் நாடக அரங்கில் திரைச்சீலை எத்தனை வகையாக வந்து குறிப்பிடப்படுகிறது? ஆன்சர் மூன்று வகைகளாக வந்து குறிப்பிடப்படுது. ஒரே பக்கத்தில் திரை இழுக்கப்படுகின்ற ஒருமுக எழினி, இரு பக்கமும் திரை திறக்கின்றது வந்து பொறுமுக எழினி, மேலிருந்து கீழாக இறக்கின்ற அந்த திரைக்கு வந்து கரந்து வரல் எழினி என்று பெயர். ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்த பிறகு அறிமுகமான நாடக அரங்க முறை எது? ஆன்சர் படச்சட்ட அரங்கம். எடுத்துக்காட்டு வந்து சென்னை கன்னிமாரா நூலக வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள முன்மேடை அமைப்போடு அமைந்த படச்சட்ட அரங்கம் வந்து இருக்கு. தற்போது நாடக பள்ளி எங்குள்ளது? ஆன்சர் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில். தற்போது நாடக பள்ளி பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் இருக்குது. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் நாடக புலம் வந்து இருக்கு. தமிழகத்தின் தொன்மையான கலை வடிவங்களுள் ஒன்று கூத்துக்கலை. தமிழகத்தின் தொன்மையான கலை வடிவங்களுள் ஒன்று கூத்துக்கலை. தெருவில் நடத்தப்படும் கூத்து என்பதால் இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் தெருக்கூத்து. பார்வையாளர்களுக்கு கதை சொல்லல், நடித்தல், ஆடல், பாடல் என பல கலைத்தன்மைகள் சேர்ந்த ஒன்று வந்து கூத்துக்கலை. கூத்து தொடங்கும் முன் அரை மணி நேரத்திற்கு முன் மிருதங்கம், ஜால்ரா இசைக்கருவிகள் அனைத்தும் ஒரு சேர ஒலிக்கும். இவ்வொலி ஊராரை அழைப்பதற்கு உதவியாக இருக்கும். இதனை வந்து எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் களிரி கட்டுதல்.
களரிக்கட்டிற்கு பிறகு பார்வையாளர்கள் முன் தோன்றுகின்ற குறிப்பிடத்தக்க முதல் கதை மாந்தனை எவ்வாறு அழைக்கின்றோம்? ஆன்சர் கட்டியக்காரன். கட்டியக்காரனுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள்லாம் என்ன? ஆன்சர் கோமாளி, காவற்காரன், பஃபூன், சபை அலங்காரன், விதூஷகன். தெருக்கூத்து கதை மாந்தர்களின் அருமை பெருமைகளை சொல்லி பார்வையாளர்களுக்கு அவர்களை அறிமுகப்படுத்துவதாலும் எவ்வாறு பெயர் பெற்றுள்ளான்? ஆன்சர் கட்டியக்காரன். கூத்தில் மிக சுதந்திரமாக இயங்கும் கலை மா கலை மாந்தன் வந்து கட்டியக்காரன். கூத்துக்கள் தமிழகத்தின் எப்பகுதியில் வந்து நடைபெறுகிறது? ஆன்சர் வடபகுதியில். தமிழகத்தின் தென்பகுதியில் கூத்துக்கு பதிலாக நடத்தப்படுவது ஸ்பெஷல் நாடகங்கள். தமிழகத்தில் ஸ்பெஷல் நாடக முறையை உருவாக்கியவர் வந்து சங்கரதாச சுவாமிகள். சங்கரதாச சுவாமிகளினுடைய காலகட்டம் என்னன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்து வாழ்ந்திருக்காரு. தமிழ் நாடக மரபை பின்பற்றியும் கால மாற்றங்களுக்கு ஏற்பவும் நாடகம் படைத்தவர் யார்? ஆன்சர் சங்கரதாச சுவாமிகள். இசையை முதன்மைப்படுத்தி கூத்து மரபுகளை உள்வாங்கி நாடகங்களை படைத்தவர் யார்? ஆன்சர் சங்கரதாச சுவாமிகள். பழங்கதைகளில் குறைவான நிகழ்ச்சிகளை எடுத்துக்கொண்டு பாத்திரங்களின் தர்க்கத்திற்கு இடமளித்து நாடகங்களை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் சங்கரதாச சுவாமிகள். சிறுவர்களை கொண்ட பாய்ஸ் கம்பெனி என்ற பாலர் நாடக குழுவை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் சங்கரதாச சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று அழைக்கப்படுபவர் சங்கரதாச சுவாமிகள். ஆட்டம், இசை, சிறிதளவு வசனம் என்று இருந்த தெருக்கூத்து நாடகங்களின் அமைப்பை குறைத்து கற்பனை சிறப்பும் சந்தநயம் மிக்கதுமான பாடல்களை படைத்தவர் வந்து சங்கரதாச சுவாமிகள். நடிகர்கள் விருப்பம் போல் வாசனங்களை பேசி வந்த நிலையை மாற்றி வரையறுத்த நாடக பிரதிகளை உருவாக்கியவர் சங்கரதாச சுவாமிகள். நாடகத்தில் பழந்தமிழ் இலக்கிய வரிகளையும் உரையாடலில் பயன்படுத்தியவர் யார்? ஆன்சர் சங்கரதாச சுவாமிகள். மதுரகவி பாஸ்கரதாஸ் காலகட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் இந்திய அளவில் புகழ்பெற்று திகழ்ந்த தமிழ் நாடக கலைஞர் யார்? ஆன்சர் மதுரகவி பாஸ்கரதாஸ். ஆங்கிலேய அரசின் அடக்குமுறையை எதிர்த்தவர் மதுரகவி பாஸ்கரதாஸ். நாடு முழுவதும் விடுதலை அரசியல் வீறு கொண்ட காலகட்டத்தில் தேசிய விடுதலை இயக்கத்தின் மீது காந்தியடிகளின் அகிம்சை வழி போராட்டங்களின் மீதும் பற்று கொண்டவர் யார்? ஆன்சர் மதுரகவி பாஸ்கரதாஸ். தம் நாடகங்களில் பாடல்களின் வழி விடுதலை கருத்துக்களை பொது மக்களிடத்தில் கொண்டு சென்றவர் வந்து மதுரகவி பாஸ்கரதாஸ்.
தேசிய விடுதலை கருத்துக்களை நுட்பமாக இணைத்து நாடக பாடல்களை இயற்றி கவி புனைவதில் புதிய முறையை உருவாக்கியவர் வந்து மதுரகவி பாஸ்கரதாஸ். மதுரகவி பாஸ்கரதாஸ் இயற்றிய எந்த நாடக பாடல்கள் ஆங்கிலேய அரசால் வந்து தடைபெற்றன? ஆன்சர் பகத்சிங் தூக்கிலேற்றப்பட்ட நிகழ்வு, காந்தியடிகள் பங்கேற்ற வட்டமேசை மாநாடு, பஞ்சாப் படுகொலை. ஸோ இந்த நாடக பாடல்களை எல்லாம் வந்து ஆங்கில அரசு தடை செய்தது. யாரின் நாடக பாடல்கள் புகழ்பெற்ற his master voice இசைத்தட்டு நிறுவனம் கிராமபோன் இசைத்தட்டுகளில் பதிவேற்றி உலகம் முழுவதும் வந்து கொண்டு சென்றது? ஆன்சர் மதுரகவி பாஸ்கரதாஸ் இவருடைய நாடக பாடல்கள். புகழ்பெற்ற இசைக்கலைஞர்களான K P Sundarambal, Kittappa, M S Subbulakshmi போன்றோர் யாரினுடைய நாடகங்களில் பாடி நடித்துள்ளனர்? ஆன்சர் மதுரகவி பாஸ்கரதாசினுடைய நாடகங்கள்லாம். பம்மல் சம்பந்தனாரினுடைய காலகட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் வந்து வாழ்ந்திருக்காரு. தமிழ் நாடக தந்தை என்று போற்றப்பட்டவர் வந்து பம்மல் சம்பந்தனார். நாடக அமைப்பிலும் நடிப்பு முறையிலும் மாற்றங்களை ஏற்படுத்தியதன் மூலம் தமிழ் நாடகத்தை மேநாட்டு நாடகங்களுக்கு நிகராக மாற்றியவர் வந்து பம்மல் சம்பந்தனார். புராண வரலாறு நாடகங்களுடன் மக்களின் வாழ்க்கையை ஒட்டிய கதைகளை கொண்ட இயல்பான பேச்சு மொழியில் அமைந்த சமூக நாடகங்களையும் நடத்தியவர் யார்? ஆன்சர் பம்மல் சம்பந்தனார். பாடல்கள் மிகுந்திருந்த தமிழ் நாடகங்களில் உரையாடல்களை முதன்மைப்படுத்தியவர் பம்மல் சம்பந்தனார். அரிச்சந்திரன் கதையை சந்திரகரி என்று பொய் மட்டுமே பேசுகிற ஒருவனை பற்றிய கதையாக உருவாக்கியவர் வந்து பம்மல் சம்பந்தனார். எதிர்கதை நாடகம் என்னும் புதிய வகையை உருவாக்கியவர் பம்மல் சம்பந்தனார். இரவு முழுவதும் நடைபெற்ற நாடகங்களை மூன்று மணி அல்லது நான்கு மணி நேரத்திற்குள் முடிக்கும் முறையை வந்து கொண்டு வந்தவர் பம்மல் சம்பந்தனார். பம்மல் சம்பந்தனார் சுகுண விலாச சபை என்ற நாடக குழுவை உருவாக்கிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று. தமிழ்நாட்டில் நிறுவப்பட்ட முதல் பயில்முறை நாடக குழு எது? ஆன்சர் சுகுண விலாச சபை. பம்மல் சம்பந்தனார் எத்தனை நாடகங்களை வந்து எழுதியுள்ளார்? ஆன்சர் தொண்ணூற்றி நாலு நாடகங்கள். மனோகரா, சபாபதி, சந்திரகரி, சிறுதொண்டர் நாடகம், உத்தம பத்தினி போன்ற நாடகங்களை எழுதியவர் வந்து பம்மல் சம்பந்தனார். நாடகத்தமிழ், நாடக மேடை நினைவுகள், நாடக மேடை நினைவுகள், பேசும் படம் அனுபவங்கள் போன்ற நாடகம் தொடர்பான நூல்களை எழுதியவர் வந்து பம்மல் சம்பந்தனார். இந்திய நாடக மேடை என்ற இதழை வெளியிட்டவர் பம்மல் சம்பந்தனார். முதல் முதலாக முழுவதும் பெண்களை பங்கேற்ற பாலாமணி அம்மாள் என்ற நாடக குழுவை தொடங்கி நடத்தியவர் வந்து பாலாமணி அம்மையார். முதல் முதலாக முழுவதும் பெண்களை பங்கேற்ற பாலாமணி அம்மாள் என்ற நாடக குழுவில் எத்தனை பெண்கள் வந்து இருந்தனர்? ஆன்சர் எழுபது பெண்கள்.
நாடக அரசி என்று சிறப்பிக்கப்படுபவர் பாலாமணி அம்மையார். நாடக மேடையில் பெட்ரோமாக்ஸ் விளக்குகளை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் பாலாமணி அம்மையார். அவ்வை சண்முகம் எனது நாடக வாழ்க்கை என்ற நூலில் யாரை பற்றி கூறுகிறார்? ஆன்சர் பாலாமணி அம்மையாரை பற்றி. தமிழ் நாடக உலகில் நாடக காவலர் என்று போற்றப்படுபவர் ஆர் எஸ் மனோகர். கல்லூரி நாடகத்தில் மனோகர் கதாபாத்திரத்தில் நடித்ததால் அதையே தன் பெயராக மாற்றிக்கொண்டவர் R S Manohar. R S Manohar இவரினுடைய இயற்பெயர் வந்து ராமசாமி சுப்பிரமணியன். நாடகத்தின் மீதான காதலால் நேஷனல் தியேட்டர்ஸ் நாடக நிறுவனத்தை தொடங்கியவர் R S Manohar. R S Manohar National Theatres நாடக நிறுவனத்தை எந்த ஆண்டு வந்து தொடங்கினாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல. இன்ப நாள், உலகம் சிரிக்கிறது ஆகிய சமூக நாடகங்களை அரங்கேற்றியவர் ஆர் எஸ் மனோகர். ராவணன், சூரபத்மன் உள்ளிட்ட எதிர்மறை கதாபாத்திரங்களை கொண்ட நாடகங்களை படைத்தவர் வந்து ஆர் எஸ் மோகன். R S R S Manohar R S மனோகருக்கு இலங்கேஸ்வரன் நாடகத்தை இலங்கையில் தொடர்ந்து எத்தனை நாட்கள் நடத்துவதற்கு வாய்ப்பு கிடைத்தது? ஆன்சர் இருபத்தி ஓரு நாட்கள். இலங்கையில் யாரின் நாடகத்தை பார்த்து லங்கேஸ்வரன் என்ற பட்டம் கொடுத்து கௌரவித்தது? ஆன்சர் ஆர் எஸ் மனோகரினுடைய நாடகத்தை பார்த்து. ஆர் எஸ் மனோகர் ஒரு நாடகத்திற்கு எத்தனை நாட்கள் ஒத்திகை பார்ப்பார்? ஆன்சர் முப்பது நாட்கள். இருநூறுக்கு மேற்பட்ட திரைப்படங்களையும் வந்து இவர் நடிச்சிருக்காரு. ஆண்டன் செகாவ் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் ரஷ்யா. கடல் பறவை, அங்கில் வான்யா, மூன்று சகோதரிகள், செர்ரி பழத்தோட்டம் ஆகிய நான்கு செவ்வியல் நாடகங்களையும் எழுதியவர் ஆண்டன் செகாவ். ஒரு ரூபாய் என்ற நாடகத்தை எழுதியவர் ஜெயந்தன். ஜெயந்தன் என்னும் புனைப்பெயர் கொண்டவர் பே கிருஷ்ணன். ஜெயந்தன் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் திருச்சி மாவட்டம் மணப்பாறை. ஜெயந்தனினுடைய எந்த நாடகம் இலக்கிய சிந்தனை பரிசு பெற்றது? ஆன்சர் நினைக்கப்படும் என்ற நாடகம். ஜெயந்தனினுடைய எந்த வானொலி நாடகம் அகில இந்திய வானொ வானொலியில் முதல் பரிசை வந்து பெற்றது? ஆன்சர் சிறகை விரி வானம் உனது என்ற சிந்தனை கூடல் என்னும் அமைப்பை தொடங்கி இளைஞர்களுக்கு பயிற்சியையும் பேச்சு பயிற்சியையும் அளித்தவர் யார்? ஆன்சர் ஜெயந்தன். ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர் வார்த்தை பதினாறாயிரத்து ஒருவர் என்ற பாடல் வரியை இயற்றியவர் ஔவையார். மனிதனுக்கு உள்ள திறமைகளில் மிகுந்த போற்றுதலுக்குரியது பேச்சாற்றல். அதை சரியாக கைவர பெற்றவர்கள் அரசனை விட அதிகாரம் பெற்றவர்கள். அந்த கலையை கற்றவர்கள் இந்த உலகில் விடுதலை பெற்ற ஆற்றலாக இயங்கக்கூடியவர்கள் என்ற கருத்தை கூறியவர் வின்ஸ்டன் சர்ச்சில். அமெரிக்காவில் நிறவெறிக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து தம் உரைகள் மூலம் சமத்துவத்தை எடுத்துரைத்தவர் மார்ட்டின் லூதர் கிங்.
கருப்பின மக்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற போராட்டங்கள் யாரினுடைய தலைச்சிறந்த உரைகள் மூலமே மக்களை சென்றடைந்தன? Answer Martin Luther King. Martin Luther King எந்த ஆண்டு ஆற்றிய எனக்கு ஒரு கனவு உள்ளது என்ற உரை மிகச்சிறந்த உரையாக இன்றளவும் போற்றப்படுகிறது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு இயற்றிய உரை. தொடக்க உரைக்கு பிறகு பொருளை விரித்து பேசுவது தொடுத்தல். தற்காலத்தில் பட்டிமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் பட்டி மண்டபம். பட்டி மண்டபம் என்ற சொல் எந்த நூல்களெல்லாம் காணப்படுதுன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருவாசகம், கம்பராமாயணம். வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிலப்பதிகாரம். பட்டி மண்டபத்து பாங்கு ஆற்ற பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏற்றுமீன் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து மணிமேகலை. பட்டி மண்டபம் ஏற்றினை என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து திருவாசகம். பன்னரும் கலைதறி பட்டி மண்டபம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து கம்பராமாயணம். விவேகானந்தர் அமெரிக்காவில் சிகாகோ நகரில் நடைபெற்ற உலக சமய மாநாட்டு கூட்டத்தில் சொற்பொழிவு ஆற்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணு செப்டம்பர் பதினொன்று. தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் திருவிக்கா. அண்ணாவிற்கு அறிஞர் என பட்டமளித்து சிறப்பித்த பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் அமெரிக்காவின் ஏல் பல்கலைக்கழகம். மடை திறந்த வெள்ளம் போல உரையாற்றும் ஆற்றல் பெற்றவர் அறிஞர் அண்ணா. சென்னை கன்னிமாரா நூலகத்தில் யார் கைப்படாத நூல்கள் இல்லை என்னும் அளவிற்கு சிறந்த வாசிப்பாளர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. ஆயிரம் போரில் ஒருவரை கவிஞர், ஆயிரம் பேரில் ஒருவரை கவிஞர், பத்தாயிரம் பேரில் ஒருவரை பேச்சாளர் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஔவையார். இந்த வீடியோவில் வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டு சிறப்பு தமிழில் இருக்க நாலாவது எல்ல லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ மூணாவது எல்ல லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு எல் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.